ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸஹர் சாப்பிட்றதுக்கு ஜின்னா ஃப்ரெண்ட்ஸ் நடத்தக்கூடிய ஸஹர் விருந்துக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் சிறப்பாக நடத்துவாங்க. அதேமாரி இந்த வருஷமும் சிறப்பாக நடத்தியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலே அஞ்சு கறி சோறு தான் கைஸ். அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஸஹர் சாப்பிடுவாங்க. இது எல்லாமே அந்த ஊரில் உள்ள எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஃபேமிலி இந்த மாதிரி வருவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு ஒன்றரை மணிலேருந்து விடிய காலைல அந்த ஸஹர் முடிகிற டைம் வரையும் உங்களுக்கு தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கடையில் நீங்கள் எப்போ வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்குன்னு பாருங்கள். எல்லாம் சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரையும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் விருந்துன்னு வந்துட்டாலே அது சகனில் தான் கைஸ். பெரும்பாலான இடத்துல சகனில் தான் நடக்கும். இந்த ஒரு சகனுக்கு மூணு பேர் இல்லை நாலு பேர் உட்காருவாங்க. அந்த ஒரு இடத்த பொறுத்து. இது விருந்தாக இருக்கட்டும், மற்ற எந்த விதமான விருந்தாக இருக்கட்டும், அது எல்லாமே சகனில் தான் நடக்கும். ஸோ சகருக்கு சொல்லவே வேணாம். அதுவும் அஞ்சு கறி சோறுனாலே அது சகன் தான், வேறு வழியே இல்லை. ஏன்னா அஞ்சு விதமான கறியோடு உங்களுக்கு வரும். அது வந்து மூணு பேர் நாலு பேர் உட்காந்து தான் சாப்பிட முடியும். இந்த அஞ்சு கறி சோறுனா என்னென்னா, அஞ்சு விதமான கறியோட உங்களுக்கு புலவு சோறு வரும். ஏன்னா நார்மலாக கீ கீ ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை நெய் சோறுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புலவு ஊர் சைடில் புலவு சோறு தான் சொல்லுவோம். ஸோ அந்த புலவு சோறோட உங்களுக்கு அஞ்சு விதமான கறி வரும். அது சிக்கன், மட்டன், சில ஊர்களில் ஈரல் வைப்பாங்க. ஸோ அது மாதிரியான அஞ்சு விதமான டிஃப்ரெண்ட்டான கிரேவியோடு வரக்கூடியது தான் அஞ்சு கறி சோறு. அதில் அல்டிமேட்டாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைசியாக ஒரு வாழைப்பழம், அந்த சீனி துவையல்னு ஒன்று சொல்லுவாங்க. அது ஸ்வீட்டு. ஆக்சுவலாக அது வந்து அந்த ஃபுட்டுலேயே உள்ளது தான் உங்களுக்கு. கடைசியாக உள்ளது வந்து சீனி துவையல் மட்டும் கடைசியாக சாப்பிடுவாங்க. அது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி உட்காந்துச்சு. ஒரு சகனுக்கு மூணு பேர்னு உட்காந்துருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ஸ்பாட்டு. ஸோ நம்ம வந்து கை கழுவிட்டு உட்காந்துருக்கோம் சாப்பாடுக்காண்டி வெயிட்டிங்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே செட்டு செட்டாக தான் கொண்டு வருவாங்க. ஒரு சகான் ப்ளஸ் அதோட அந்த அந்தோட செட்டு ஒன்று இருக்கும், அந்த அஞ்சு கிரேவிகள். ஸோ அதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துருச்சு சாப்பாடு. பார்த்தீங்கன்னா புலவு சோறு ப்ளஸ் அதோட செட்டு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதுதான் கைஸ் அஞ்சு கறி சோறோட உள்ள செட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா, தால்ச்சா இருக்குது, அப்புறம் சிக்கன் கிரேவி இருக்குது, அப்புறம் வந்து அந்த சீனி துவையல்னு சொன்னாலும் அந்த எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள், அதுதான். ஸோ இதெல்லாம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு ஸ்வீட்டு, ஒரு புளிப்பு பச்சடி, அப்புறம் ஆனியன் இதெல்லாம் வந்திருக்கு. அந்த ஆனியன் ஸ்பெஷல் என்னன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இந்த பெப்பர் போட்டு ஒன்று கொடுப்பாங்க, அது நல்லாயிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஜின்னாபுரத்தில் நடத்தக்கூடிய பர்டிகுலரான இதில் எனக்கு பிடிச்சது வந்து அந்த பீட்ரூட்டு ஸ்வீட் ஒன்று கொடுப்பாங்க. அது இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா வருஷமும் அது தனியாக அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். இந்த வருஷம் அது இல்லை. ஸோ இன்ஷால்லா அடுத்த வருஷம் தான் ரெடி பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இதுதான் கைஸ் பாருங்கள். இந்த சீனி துவையல் சொல்லியிருந்தேன்னா அது ஃபைனலாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ எந்த விதமான கிரேவி இதெல்லாம் இல்லாமல் வெறும் ரைஸை மட்டும் வச்சுட்டு அதில் நமக்கு வாழைப்பழம் ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டையும் போட்டு நல்லா நல்லா சோறோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சீனி துவையலையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ஸோ இதுதான் வந்து அந்த செரிமானத்துக்கு சாப்பிடக்கூடிய ஒரு உணவு.
கைஸ் நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே வெளில வந்து பார்த்தோன்னா சுட சுட சுலைமான் டீ வச்சுருந்தாங்க. அதையும் ஒரு ஒரு கப்பு குடிச்சிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான் கைஸ் இந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.